கொடுங்க வேண்டியடா ஒரே கண்ணமா நேத்து டப்பா பேச்சு இந்த ஊர் கரணான் தம்பி நம்ம வெயிட் பண்ணுங்க ஒருவேளை கோடி கோடி குறையாம சீக்கிரம் ஓடியாடா இங்க மறைக்கிறது நல்லா இருக்கு தெறிக்கிற பிரச்சனை இது கொஞ்சம் மார்க்கெட்க்கு ட்ரை பண்ணுங்க உங்க அப்பா பேச கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போன என் சம்சாரம் அவன் அப்பன் பேச்ச கேட்டு பொருந்த வீட்டுக்கு போய் நாலு வருஷம் ஆகுது அவன் போனதுல இருந்து என் கையே தேஞ்சு போச்சு பத்து பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி இப்ப நீ நேரம் வந்து எனக்கு ஆர்வம் சொல்லல இந்த கை தொங்கி உன்கிட்ட வந்து சேர்ந்துருவேன் பட்டாதி ராமா கோதன் ராம தசை ராம கல்யாண ராமா சீகரா ராமா ராமா வந்து விட்டான் வந்து விட்டான் என் ராமன் வந்து விட்டான் ஐயோ கத்தவியா

பார்த்ததே இல்லையே இவர் தான் இந்த திருப்பிட்டு நீங்க யாரும் ஒட்டுமட்டமா எங்க இருந்து வரீங்க அங்க எரிந்த தேக்கி இந்த பகம் மூச்சமிட்டது தண்ணியும் வர மாட்டோம்ம ஒன்னும் வர மாட்டேன் பைப்பு கிட்ட என்னைக்கு வந்து வீட்டுக்கு போறதுன்னு தெரியல வரல கோயிட்டு இன்னும் கோலமே பத்து முடிக்கு வர போடி இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடைக்குது ஒரு பொம்பளை கூட காணோம் அம்பலத்தை பார்த்தா கையெழுத்து கும்பிடுறாளுங்க அம்பலத்தோட மட்டும் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகிறாளுங்க நீங்க செண்டே எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து கொண்ட கமட்டா காயிரும் அவங்களுக்கு தெரியாதா அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி அஞ்சு பாருங்க இங்கு பாருங்க எங்க அந்த மன யாரடி நீ மோகினி குரடி என் கண்மணி

அரபி மொழியில அப்பா ஜெயில் உருமான அழகான பொண்ணு அர்த்தம் அம்மணி நீ ஒரு தோணி ஏன் இப்படி நிற்கிறாய் நானி நீ கோணி இன் தானம் தீர்க்க வந்த இளனி ஏ தாக தண்ணி முடிச்சா தீராதா என்ன லவ் டூரியா சுமரான நீ யாரை பார்த்தா ராணி எட்டி ரூபாய் பல்ல முடிவடியா வந்துடும் பெரிய புள்ளவரா பயில அடுக்கு முறையில் நடக்கு பிறக்கணும் பரவாயில் கருத்துக்கு போட்டிருக்குது உருமா ஒன் உண்மை எங்க அந்த பொண்ணு அர்த்தம் என்ன சம உருவாத்த பார்த்து விட

நீங்க கவரிமானா அப்ப மதுரை போனா நீங்க உசுரம் விட்டுருவீங்களா ஊருக்குள்ளைக்கு பொம்பளைக்கு பாம்பாட்டி பரமசிவன் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையில நான் செஞ்சுட்டு வந்தேன் அப்புறம் இந்த கண்ணு வீட்டு காய முத்து பக முத்துக்கால அந்த பட்டம் சொல்ல பிரச்சனை ஆமா அந்த கொப்பரக்கா மட்டும் ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசுகளை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்டா உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கு பாரு ஓ அவர்களுக்கும் சொல்றேன் கொள்ளும் பாருங்க வந்தீங்க ஆண்டி அங்க போய் கேட்டு சொல்லுறேன் ஆண்டி அப்ப ஆண்டி அப்ப ஆண்டி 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 நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மக்கள் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆண்டி சொல்லுங்க ஆண்டி

மலை இல்லா பயிரப்பாள ஊசி போல மின்னி மின்னி என்ன பீவா செலில என்ன பீவா செலிலாத்தப்பா கை கழுவ தண்ணி இல்லை உங்க காட்டிலையும் கை கழுவ தண்ணி இல்லை ஓ முத்துக்கோடு கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க ஆளுப்பூர சட்டி ஆலுப்பூரம் உலக எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க இவருங்க பிச்சடிக்கென்னு தப்பா பேசாதீங்க அது சாமி குத்த வைக்கிறோம் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டு காலையில் எனக்கு என்ன குத்த வரணும் அது இல்லைன்னே நம்ம ஊர்ல சரியா மழைமை இல்லை அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு எடுக்காங்க ஆ மழை இல்லைன்னா மலைச்சோறு வெயில் இல்லைன்னா வெயில் சோறு எடுப்பாங்களா துபாயில் கூட தான் மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மலை சோறு எடுக்கிறாங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறாரு அதுக்காக மழை ரொட்டியா இருப்பாங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவங்க கண் ஓட்டுக்காரத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்காங்க இவன் ஏதாண்ணா சட்டியும் கூட்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மன் ஜோத்துக்கு கஞ்சிக்கு அலையிறானுங்க மழை இல்லைன்னா எனக்கு அப்படி வர வச்சு பொடியை தூணும் மழை கொட்டிட்டு போகுது

மயில் இருக்கு கொய்க்காளி இருக்கு இதெல்லாம் கலையை தெரியலையா இது வண்ணம் சிலையோடா நான் பெண் கலை பற்றி சொல்கிறேன்டா தரு கதை ஆ ஏ அங்கே பாடுறா ஜோகம் ஒன்று உருந்து வருது புது கட்ட பிறந்து வருது ஹே பொண்ணு ஊருக்கு புதுசே முத்து கடைக்கு மண பொண்ண பேர் மறிக்கொழுந்து ஓ மறிக்கொழுந்த டெய் பண்ணி பார்ப்போம் டெய் தி டை நீ போகும் பப்பா சரிபோகம் பக்கத்தில் உட்காந்துருப்போம் தேங்க்

என்ன கர்மமா வாய்களால வாயில வச்சுங்க நாலு பத்தி புரியும் இது என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளிய பட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி நினைச்சு அது வந்து அங்க இருக்கிற பூரம் பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாயுங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு

எப்படியாவது நீ மைக்கோந்து மனசுக்குள்ள பூந்து அவனை என் கூட சேர்த்து வச்சுறேன் சேர்த்து வச்சிடறேன் அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 எனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் தெரிவி அதெல்லாம் வேணா துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோட்மன் சிகரெட் இப்படி போது உடனே கருது தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

மறிமறி நின்னு முரழீத மாதா மறிமறி நின்னு முரளிதோ என்ன மாதிரி தொட்டிலா கட்ட வரது கட்டே கட்டே கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீதான் ஆமா நீ எத்தை பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா உஹு ஏவி எம்மின் மாட்டு காளை மறிக்கொழுந்து நானும் என்ன பத்தி பத்தி விடுற நீட்ட நானும் ஒட்ட கட்ட உன் கழுத்துல நான் சாதி கட்ட நீ தொட்டில் கட்ட மரி என்ன சொல்ல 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 நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமா என்னச்சான் அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம செந்தோட வந்திருந்தா மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் ஐயோ மரி அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மரி கொழும்பு வெத்தலையோ மரி கொழும்பு இப்படி சம்பாதிக்கணும்னு இல்ல

பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் விசை என்ற இந்த வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே பாடு மொழி பாடு அக்கா துமாலா ஓ தலங்கி ஒலியா ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லே ஜல்லேன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லே ஜில்லேங்குது அஸ்க தும்மலா இனிப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏதி எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு பிசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீமாயன் கண்ணு நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உருவாயாமே

என்னன்னா சும்மா தண்ணியை வாயில வச்சுக்கிட்டு நான் துபாயில் இருக்கும்போது அடிக்கடி பெட்ரோல் தான் வாஷ் பண்ணுவேன் வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்த

கேள்விங்கள அந்த விடுங்க ஏய் பம்பைய சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு ஆருக்கு ஒரு சோழ வேண்டும் சரி தலைவா ஏய் வடங்க அது என்ன புதுசா தலைவர் இல்ல இப்ப அப்படி கூப்பிடுறான் போக்கு தலைவா இப்படி கண்ட கண்ட பயனுகள் எல்லாம் தலைவா வந்திரு தலைவா போ தலைவா பொந்திரத் தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரு தலைவருக்கே மரியாதை எல்லாம் போயிடுது இனிமே தலைவான்னு ஓ பண்ணித்தலை திங்கு போயிடும் வட ஓ சோழ வாயிட்டு வாடா ஏய் பண்ணித்தலை வட உடச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா பைன் ஆப்பிளா என்ன இன்னும் கூப்பிடுறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைன் ஆப்பிள் தர்றியா நோ